ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to 90s kids foodstyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரிய உணவு திருவிழாவில் டிஸ்பிளேல வச்சுருந்த சூப்பரான சிறுதானிய உணவு தாங்க. இந்த மாதிரி பல ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அங்கே டிஸ்பிளே வச்சிருந்த சாப்பாடு நான் வந்து ஒவ்வொன்றா வந்து நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மக்காச்சோளம் சாதம், அதுக்கடுத்து வரகரிசியில் வந்து நெல்லிக்காய் போட்டு சாதம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து கருப்பு கவுளி அரிசியில் வந்து அல்வா பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து காராமணி வடை, முருங்கைக்கீரை போட்டு சப்பாத்தி பண்ணியிருந்தாங்க. வெறும் பாசிப்பயிர் மட்டும் வச்சு கிச்சடி பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு கருப்பு கவுளி அரிசியில் வந்து பொங்கல் செஞ்சுருந்தாங்க. அதுக்கடுத்து மூங்கில் அரிசியில் கஞ்சி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்தது வெறும் கவுளி அரிசியில் வந்து கிச்சடி செஞ்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து திணை அரிசியில் பொங்கல் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட் செமையாக இருந்துச்சு. அதுக்கடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து லட்டு செஞ்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வெத்தலை சூப்பு, அதுக்கடுத்து கம்பு கஞ்சி, அதுக்கடுத்து கிச்சடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்தது இது வந்து ஸ்ரீலங்கா மீன் கறி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் அந்த கேட்ரிங் காலேஜ் பசங்க பண்ணது. அதுக்கடுத்தது வந்து கவுளி அரிசியில் கிச்சடியும், அதே வந்து சிவப்பு அரிசியில் வந்து அதே மாதிரி கிச்சடியும் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து கம்புல வந்து அடை செஞ்சுருந்தாங்க. அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து ராகி மால்ட் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து சத்து மாவில் நம்ம ஆஸ் யூஸ்வல் செய்கிற மாதிரி சத்து மாவில் வந்து தோசை, பணியாரம் இந்த மாதிரி நிறையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து லட்டு, அதே மாதிரி லட்டு பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வரகரிசியில் கிச்சடி பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வரகரிசி கிச்சடியும், அதுக்கடுத்தது வந்து கம்பில் வந்து பாயாசம் பண்ணியிருந்தாங்க. இது கோதுமை அல்வா. அதுக்கடுத்து வரகரிசியில் வந்து கிச்சடி பண்ணியிருந்தாங்க. திருப்பி வந்து கம்பில் பாயாசம் பண்ணியிருந்தாங்க. கம்பு பாயாசம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து நார்மலாக நம்ம செய்கிற அந்த குதிரைவாலியில் வந்து கிச்சடி, நெக்ஸ்ட்டு வந்து வரகரிசி கிச்சடி, அதுக்கடுத்து திணை பிஸ்கெட் செஞ்சுருந்தாங்க. திணை பிஸ்கெட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கம்பு லட்டு, கம்பு மால்ட்டு, சாமை கிச்சடி. லாஸ்ட்டாக அந்த வந்து சாமை கிச்சடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப செமையாக இருந்துச்சு. இந்த பசங்க அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து கேட்ரிங் காலேஜ் பசங்க பண்ணியிருந்தாங்க. நிறைய ரெசிபிஸ் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த எல்லா ரெசிபியும் நான் வந்து சேனலில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். இந்த எல்லா பசங்க தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே சைடில் வந்து இந்த கேட்ரிங் டிபார்ட்மெண்ட் இல்லாத பொண்ணுங்க வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஜூஸும் அவல் இட்லி, ஆப்பிள் சாலட்டு இந்த மாதிரி நிறையா இது பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து அந்த அங்கன்வாடி பணியாளர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னம்னா ராகி லட்டு, அவங்க வந்து எல்லாமே ஒவ்வொரு கேட்டகிரியில் வந்து ஒவ்வொரு ரெசிபிஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து ராகி முறுக்கு, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ சிறுதானியத்தில் இவ்வளோ இது பண்ணலாமா அப்படின்ட்டு ராகி மிச்சர் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே அவங்களே பண்ணது. ராகி பக்கோடா, நெக்ஸ்ட்டு வந்து ராகி தட்டு.
ராகி தட்டை சொல்லுவோம்ல, அந்த தட்டை பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்தது இவங்க ராகியை முடிச்சதுக்கப்புறம் சோள புட்டு, அடுத்தவங்க வந்து சோள புட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோளத்துலேயே கார பணியாரமும் இனிப்பு பணியாரம் இதுலேயே ரெண்டுமே பிரித்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து சோளத்தில் வந்து முறுக்கு பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துலேயே ஒரு சீட்டும் வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்த்து நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, கொஞ்சம் டக்குன்னு புரிஞ்சிச்சு இது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அடுத்து கம்புல லட்டு. நம்மளோட சிறுதானியத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க சூப்பராக வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. கம்புல முறுக்கு, கம்புல வந்து அந்த கலக்கலா சின்னதாக அந்த கேக் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து கம்புல தட்டை, அதுக்கடுத்து கம்புல பக்கோடா பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு இவ்வளோ செஞ்சு கொடுக்கலாமாங்கிற ஐடியா வந்து அவங்க வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து திணை உருண்டை, திணையில் அடுத்தது திணை உருண்டை, திணை முறுக்கு, திணையில் சமோசா, திணையில் பர்பி. நெக்ஸ்ட் வந்து குதிரைவாலியில் வந்து பக்கோடா பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து குதிரைவாலியில் வந்து முறுக்கு பண்ணியிருந்தாங்க. சாமை பக்கோடா பண்ணியிருந்தாங்க. சாமையில் வந்து முறுக்கு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து சாமையில் ரிப்பன் பக்கோடா. நம்ம ஒரு சிறுதானியம்னு எடுத்துகிட்டா அந்த சிறுதானியத்தில் எவ்வளோ ஸ்நாக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அன்றைக்கி காமிச்சிட்டாங்க எல்லாமே. சாமையில் ஆப்பம், சாமையில் லட்டு, இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து பர்ஃபி. இது வந்து என்னென்னா வரகரிசியில் பர்ஃபி பண்ணியிருந்தாங்க. அடுத்து வரகரிசியில் தட்டைகள், வரகரிசி லட்டு, வரகரிசியில் முறுக்கு, வரகரிசி அதிரசம், இது எல்லாமே எப்படி பண்ணுறதுங்கிற அந்த இது ரெசிபியோட இது முத கொண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து அயன் ரிச் ஃபுட்டு, உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி அயன் ரிச் ஃபுட் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருந்தாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஸ்நாக்ஸ், எவ்வளோ வெஜிடபிள்ஸு, கீரை இதெல்லாம் வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்தது இவங்க வந்து குதிரைவாலியில் வந்து நூடுல்ஸ் பண்ணியிருந்தாங்க. குதிரைவாலியில் உப்புமா பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து குதிரைவாலி பிஸ்கெட்டு அந்த கஞ்சி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து குதிரைவாலியில் மக்ரூனி பணியாரம் ரொம்ப சூப்பரான ரெசிபிஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி பல சிறுதானிய ரெசிபிஸ் நான் அன்றைக்கி பார்த்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் ஒன் பை ஒன்னாக நான் வந்து என்னோடய சேனலை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ்க்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.